நாலு மணிக்கு எழுந்திருக்கிறவன் ஞானி, அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறவன் ஸ்டூடெண்ட், ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறவன் சாதாரண மனுஷன், ஏழு மணி ஆனாலும் எந்திரிக்காதவன் எருமை, எட்டு மணிக்கும் எந்திரிக்காதவன் காட்டெருமைன்னு சொல்லுவார் அவரு. படுத்து புரண்டுகிட்டே இருக்கிறது. தூங்குறது ரொம்ப பிடிக்குது இல்ல இந்த வயசுல? காலையில அஞ்சு மணிக்கு அம்மா எழுப்புங்க, தங்காம் எழுந்திரடா செல்லம், அஞ்சு மணி ஆயிடுச்சு. எழுப்ப மாட்டீங்க. ஆறு மணி குரல் வரும், டேய். ஆறு பத்துக்கு ஃபேன் ஆஃப் பண்ணும். ஆறு பந்திருச்சு பதினஞ்சுக்கு பெட்ஷீட்டை உருவோம். ஆறு முப்பதுக்கு மூஞ்சில தண்ணி தெளிக்கும். அதுக்கப்புறமா ஒரு கெட்ட வார்த்தை சொல்ல ஆரம்பிக்கும் பாரு, அது எழுந்திருக்கிற வரைக்கும் விடாது. அத பத்தி கவிதாசன் சொன்னார், இந்த உலகத்தை முதல்ல நீ ஜெயிக்கணும், உன்னை நீயே ஜெயிக்கணும்னு சொன்னால் முதலில் நீ ஜெயிக்க வேண்டியது காலையில் நீ எழுந்திருக்கின்ற பொழுது உன் படுக்கையை தான் என்று சொன்னார். படுக்கையிலிருந்து எழுந்திருக்கின்ற பொழுது அருந்த செருப்பை காலிலிருந்து உதறுவதைப் போல நீ அந்த படுக்கை உதறிவிட்டு எழ வேண்டும் என்று சொல்லுகிறது ஒரு ஜென் தத்துவம். இன்னொரு விஷயம் சொல்றேன், தூங்குறது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா சில பேர் கிளு கிளுத்துட்டு போய் கையெல்லாம் உயர்த்துனீங்கல்ல, வள்ளுவனிடத்தில் கேட்டார்கள் சாவுனா என்னன்னு. என்ன வார்த்தை பாருங்க, சாவுனா என்னன்னு கேட்டா வள்ளுவன் சொன்னா வா காட்டுறேன் அப்படின்னா, சாவை யாராவது காட்ட முடியுமா? செத்து காட்ட முடியுமா? அல்லது நீ செத்து போ என்கின்ற அனுபவத்தை தர முடியுமா? வள்ளுவன் சொல்லுகிறான், நீ சாக வேண்டுமா? நீ சாகுவதற்கான அந்த அனுபவத்தை பெற்று மீண்டும் விழிக்க வேண்டுமா? ஒரே ஒரு பயிற்சி தான், உறங்குவது போலும் சாக்காடு. தூங்கினா எப்படி இருக்குமோ செத்து போனா அப்படிதான் இருக்குமா? வாழ்க்கை ரொம்ப சின்னது குழந்தைகளை. இந்த கொள்ளிக்கட்டை இல்லாம உட்கார்ந்துரு பாப்போம் அஞ்சு நிமிஷம், ஒரு ரெண்டு மணி நேரம் இது இல்லாம மேனியா. இது இது எங்கேயா மிஸ்பிளேஸ் பண்ணிட்டேன் நான் எப்படி தேடுற? நீ பெத்த தாய் புள்ளைய காணாம போட்ட மாதிரி தேடுற. ஒரு மெசேஜும் வந்திருக்காது, உன்னை ஒருத்தன் சீந்தி இருக்க மாட்டான். ஆனா அந்த அந்த ரேப்பரையாவது பாத்துக்கணும், ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான், வரல, என்ன பண்ண போற? நீ அனுப்புறது எதையாவது ஒண்ணு பாக்குறது. ஏன் தெரியுமா? தனிமையில் அந்த ஏகாந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஆற்றலை இந்த தலைமுறை விட்டு இருக்கிறது. உன்னில் நீ ஆழமாக இரு. வாழ்க்கை இப்படி நம்மை கடந்து போகின்ற பொழுது நீ எப்படி அதை கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும்? இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு நம்மிடத்தில் நேரம் இருக்கிறது என்று எவனானும் சொன்னால் அவனை விட முட்டாள் வேறு யாரும் கிடையாது. இந்த வினாடிதான் அதை சாதிக்கக்கூடிய நிமிடம். யார் ஒருவர் பதினேழு வயதிற்குள் தனக்கு எது பிடிக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையை மிக உன்னத நிலைக்கு கொண்டு செலுத்தக்கூடிய திறன் என்ன என்று ஆழமாக தியானித்து கண்டெடுக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். இந்த வயதில் சில கோளாறுகள் உங்களுக்கு வந்து சேரும் குழந்தைகளை. அந்த கோளாறுகளுக்கு பலியாகி விடாதீர்கள். கோளாறே இல்லாமல் இருப்பவர்கள் டாக்டரிடம் போக வேண்டும். கோளாறு இருப்பது என்பது இயற்கையானது. இந்த வயதிற்கே உரிய கோளாறு தான் அது. அனுமதியுங்கள், ஆனால் சிக்கிக் கொள்ளாதீர்கள்.
யார் ஒருவர் சிக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் சீரழிந்து போகிறார்கள். யார் அதை அனுமதித்து கடந்து போகிறார்களோ அவர்கள் ஜெயிக்கிறார்கள். நல்ல ஞாபகம் வச்சுக்கோ. நீ எப்படி தெரியுமா உன் வாழ்க்கையை சந்திக்க வேண்டும்? நீ ஒரு தெருவை பெருக்குகின்ற நகர சுத்தி தொழிலாளியாகவே இரு. ஆனால் அந்த நகரத்தை, அந்த தெருவை நீ எப்படி துடைப்பத்தை எடுத்து பெருக்கு தெரியுமா? பீத்தோவன் என்கின்ற இசைக்கலைஞன் ஒரு கருவியை எடுத்து எப்படி மீட்டுவானோ அப்படி அந்த துடைப்பத்தை எடுத்து இந்த தெருவை பெருக்குவாயாக என்று பேசுகிறான் மார்ட்டின் லூதர் கிங். ஏதோ ஒரு படத்துல கமலஹாசன் கூட சொல்லுவார், ஒரு வீட்டை பெருக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு பாத்ரூமை கிளீன் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண சமையலை செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு வகுப்பெடுப்பதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இதை விட சிறப்பாக வேறு ஒருவர் செய்துவிட முடியாது என்கின்ற அளவிற்கு நீ அந்த செயலை செய்தால் அந்த உலகத்திற்கு நீ தலைமையேற்றிருக்கிறாய் என்று பொருள் என்பதுதான் பாரதி சொன்ன இந்த வார்த்தைக்கான நேர்த்தியான நேர்மையான பொருளாக இருக்க முடியும். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால், வையத்தை தலைமை கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு வேலை செய்யுங்கள். உங்க கிளாஸ்ல ஒரு நல்லா படிக்கிற ஒரு பையன் இருக்கிறான், ஒரு பொண்ணு இருக்கிறா, எப்ப பார்த்தாலும் தொண்ணூறு மார்க் வாங்குறா அல்லது தொண்ணூத்தி ரெண்டு மார்க் வாங்குறான்னு வச்சுக்கோ. அவன் அவனை போய் கேட்டு பாரு, அவங்களுக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும், படிக்கவே இல்லப்பா, ஒன்னும் தெரியாதுப்பா சொல்லுவாங்க. ஒரே பிளாங்கா இருக்குப்பா, பயமா இருக்கு, எதுவும் படிக்கல அப்படி சொல்லுவாங்க தெரியுமா? அது பொய். நம்பாத, நம்பவே நம்பாத. ஒரு பையன் தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கினாங்க, அழுதுகிட்டே உட்காந்துருக்கான் கிளாஸ்ல. ஒருத்தன் ரெண்டு மார்க் வாங்கிட்டு கெக்க பெக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கான். இந்த தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்குறவங்க கிட்ட ரெண்டு மார்க் வாங்குறது கேக்குது, ஏன்டா அழுவுற? அப்பா அடிச்சாருடா. என்னன்னுடா அடிச்சாரு? அந்த ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டு அடிச்சாருடா. அது ஏன் கேட்டா இருக்குன்னு சொல்ல வேண்டியது தானடாங்கிறான் அவன். இவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவன் தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கி அழுதுட்டு இருக்கிறான். நான் ஒண்ணு சொல்றேன், ஜெயிக்கிறது நான் என்ன தெரியுமா? யாரோ வாங்குற தொண்ணூத்தி எட்டை நோக்கி பயணப்படுவது அல்ல குழந்தைகளை. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுங்கிறது முதல் டெஸ்ட்ல நீ அறுபது மார்க் வாங்கியிருக்க, எவனோ ஒருத்தன் தொண்ணூத்தி எட்டு வாங்குறானா கவலைப்படாத. அறுபது மார்க் வாங்குனியா அடுத்த டெஸ்ட்ல நீ அறுபத்தி ஒண்ணு வாங்கினா நீ ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். நீ தொண்ணூத்தி எட்டு வாங்க வேண்டியதில்லை. உன்னை ஜெயிப்பது, என்னை நான் ஜெயிப்பது. ரெண்டு பேரை நான் சொல்றேன் இந்த உலகத்துல. ஒருத்தன் பேர் அலெக்சாண்டர், இன்னொருத்தவன் டயோஜனிஸ். டயோஜனிஸ் என்பவன் அலெக்சாண்டரனுடைய மாஸ்டர். எல்லோரும் டயோஜனிஸிடம் அன்பாக இருந்தார்கள், அலெக்சாண்டர் இடத்தில் அன்பு இல்லாமல் இருந்தார்கள். டயோஜனிஸிடம் அலெக்சாண்டர் கேட்டான், டயோஜனிஸ் நீ என் குருதான், இருந்தாலும் என்னை எல்லோரும் வெறுக்கிறார்கள், உன்னை எல்லோரும் நேசிக்கிறார்கள், என்ன காரணம்? நான் இந்த உலகத்திற்கு அரசன், நீ யாருக்கும் அரசன் கிடையாது. ஆனால் உன்னை அவர்கள் நேசிப்பதற்கும் என்னை வெறுப்பதற்கும் என்ன காரணம்? அலெக்சாண்டர் இடத்தில் டயோஜனிஸ் சொன்னான், அலெக்சாண்டர் நீ வீரன், இந்த உலகத்தை வென்றவன்.
நான் அன்பானவன், என்னை வென்றவன் என்று சொன்னான். யார் ஒருவர் தன்னை வெல்கிறார்களோ அவர்கள்தான் அடுத்தவர்கள் மதிக்கக்கூடிய சூழலுக்கு உயர்கிறார்களே தவிர அடுத்தவர்களை அதிகாரப்படுத்திக் கொண்டு போவது அல்ல வாழ்க்கையின் லட்சியம் என்பதனை அலெக்சாண்டர் சொல்கிறான். வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை வாய்ப்பாக தருகிறது குழந்தைகளே. அந்த வாய்ப்பை யார் பயன்படுத்திக் கொள்கிறார்கள்? எல்லா சூழலும் எங்கிருந்து தொடங்குகிறது தெரியுமா? உன்னிலிருந்து தான் தொடங்குகிறது. இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு மனிதனை நான் உனக்கு அறிமுகம் செய்கிறேன். அந்த மனிதனை நீ அப்படி கையில புடிச்சுக்கோ. இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்துறேன். உன் வயதை என் பிள்ளைக்கு, நான் உன் தாயினுடைய வயதை ஒத்தவள். நான் சொல்லுகிறேன், மிக முக்கியமான வார்த்தையை சொல்லுகிறேன். அந்த ஒரு மனிதனை நான் உனக்கு அடையாளப்படுத்துகிறேன். அவனுடைய கரத்தை உள்ளார்ந்த நிலையில் உள்ளபூர்வமாக உள்ளுணர்வில் அப்படி இருக்க பிடிச்சுக்கோ. அவன்தான் அவள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கரை சேர்க்கக்கூடியவர்கள். அது யார் தெரியுமா? The only person under the sky. The only person under the sky will help you is you. உனக்கு நீதான் உதவி செய்ய முடியுமே தவிர வெளியிலிருந்து வரக்கூடிய எந்த உதவியும் உனக்கான ஆறுதலாக இருக்குமே தவிர அடிப்படையில் உன்னை தூக்கி நிறுத்தக்கூடிய சக்தியாக இருக்க வாய்ப்பில்லை. இந்த வினாடியை எப்படி நீ கையகப்படுத்த போகிறாய்? உள்ளிருந்து எழ வேண்டும் அந்த எழுச்சி. கவிதாசன் இரண்டாவது முறையில் சொன்னார். முட்டை இருக்குல்ல, அவர் ஒரு கொஞ்சம் ஜோவியலா பேசுறாரு. முட்டை இருக்குல்ல, அதற்குள்ள இருக்கக்கூடிய கரு வளர்ந்து உயிர் பெறுகிறது. அந்த முட்டைய மேலேந்து தட்டுனா ஆம்லேட்டான், மேலேந்து தட்டுனா ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுருவாங்களாம். அந்த ஜனனப்பட வேண்டும் என்று துடிக்கின்ற உயிர் உள்ளிருந்து வெளி வெளியில அப்படி வெடிச்சிட்டு வந்தா உயிரோட வருதான். அவர் சொல்லிட்டு சொல்வார், வெளியிலிருந்து யாரேனும் வந்து தட்டுவார்கள் என்றால் அது மரணம், உள்ளிருந்து நீ கிளம்பி வா, அதுதான் ஜனனம் என்று சொல்லுவார். உள்ளிருந்து கிளம்பி நீ வா என் குழந்தைய. யாரும் உன்னை வந்து கைப்பிடித்து தூக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் உன்னை நீயே நிதானித்து வளர்த்து கொண்டு வருவது ஒன்னும் இல்ல. ஒரு தாகம் இருக்க வேண்டும் நம்மிடத்தில். இந்த உலகத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அந்த தாகம் இல்லாதவர்களால் ஜெயித்து விட முடியாது. போதும் போதும் என்று சொல்லுவது ஒரு பொன்மனம் என்று சொல்லுவார்கள், கிடையாது. ஒரு பையன் நைன்த் ஸ்டாண்டர்டுக்கு என்னமா கவிதை எழுதுனான் தெரியுமா? ஆனா எதுலயோ சிக்கிக்கிட்டு இருந்தான். அவனை நான் விடுதலை செய்தேன். என்னுடைய கிளாஸ்ல இப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஸ்கூல் டீச்சர் தான் போய் உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு பையன் இப்படி ஏதோ குனிஞ்சு எழுதிட்டே இருந்தான். ஏய் என்னடா அதுன்னு கேட்டேன். எழுந்திருச்சு நிக்கிறான், ஆறு அடிக்கு இருக்கிறான், பயமாயிடுச்சு. மிரட்டி கேட்டுட்டேன். உள்ள கிருன்னு நடங்குது. என்னமோ சொன்னானா, புதுசு ஃபர்ஸ்ட் கிளாஸ். எழுந்திருச்சு நிக்கிறான், உக்காருன சத்தமா உட்காந்துட்டான். மறுபடியும் குடு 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 குடுன்னு என்ன எழுதிட்டு இருந்தான். என்னடா எழுதுறேன்னு எழுந்திருச்சு, நீ கிளாஸ் எடுக்கிறீங்க என்னன்னு கேட்டானா அப்படிங்கிறான். கோவம் வந்துச்சு பாரு. ஃபர்ஸ்ட் டே எதுக்கு அவனை பாதிக்க வைப்பானேன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டேன். உட்கார்ற மறுபடியும் குடு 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 குடுன்னு பாரு. பக்கத்துல இருக்கிறவன் கக்க கக்க கக்கன்னு சிரிக்கிறான். இப்போ உன் வேலை உன்னை மட்டும் பாதிச்சா பரவாயில்ல, பக்கத்துல இருக்கிற குழந்தைய பாதிச்சா விட மாட்டேன் டேய் அப்படின்னு அவன் பக்கத்துல இருக்கிறவன் டைரியை பிடிங்கிட்டு வந்து கையில கொடுத்துட்டு உஷாரா முன்னால உட்காந்துட்டான்.
என்னன்னு பார்த்தா கவிதை எழுதி இருக்கிறார் தலைவர். நான் நடத்துறேன் அறத்துப்பால், அவன் எழுதுறான் கவிதை. படிக்கிறேன் சார், பதினாலு வயசு பையன் எழுதுற கவிதையா? வெண்பா வெண்பா எழுதியிருக்காங்க, மரபு கவிதை எழுதியிருக்காங்க. ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் பையன். நான் படிச்சு விதிர் விதிர்த்து போனேன். குழந்தைகளே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எழுத வருகிறதா எழுது, மறைக்காத, எழுது. என்ன வந்தாலும் எழுதி தொலை. காலம் அதை உன் உனக்கு திருத்தி கொடுக்கும். யாருக்கும் பயப்படாத, ஆபாசமாக இருக்கிறது எண்ணாத, வச்சுக்கோ. அப்புறமா தணிக்கை செஞ்சு வெளியிடலாம். டக்குன்னு யாருக்கிட்டையும் கொடுத்துறாத, யாருக்கும் காட்டாத. இப்பெல்லாம் நீங்க எங்க எழுதுறீங்க? எல்லாம் மானம் வெக்கம் கட்டும் ஃபார்வர்ட் மெசேஜ். எங்க எழுதுற நீ? அன்பானவர்களுக்கு கூட எவனோ எழுதுனது. சில சில லூசுங்க வந்து கீழே பேர அழிக்காம அமுச்சு விட்டுரும். தானே எழுதணுங்க. எழுதுறது எவ்வளவு பெரிய பயிற்சி தெரியுமா? அந்த பையன் எழுதியிருக்கான் பாருங்க. நான் அறத்துப்பால் நடத்திருக்கேன், எடுத்து என்னடா இது எழுதியிருக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தேன். எழுதியிருக்கிறாங்க பையன், நாலு வித பண்புகளும் இருக்கும். ஏ சபஷ், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, நாலு பண்பு. நாலு வித பண்புகளும் இருக்கும். அவள் நாவ செய்ய நான்கு மறை பிறக்கும். ரிக் யஜுர் சாமம் அதர்வனம். நாலு வித பண்புகளும் இருக்கும். அவள் நாவ செய்ய நான்கு மறை பிறக்கும். விழி சந்திரனோ சூரியனோ என்று தினம் மையமெழ கண்களிலே ஜாடை பல தெரிக்கும், உடல் சிலிர்க்கும். அன்றொரு நாள் பெண்ணவளை பார்த்தேன், அந்த பெண்ணழகை கண்டு மனம் வேர்த்தேன். அட பீடி வாங்க காசு இல்லை, பென்சு வண்டி யோசனையா என்று மனம் சொல்லிவிட மறந்தேன், உடனே இறந்தேன்னு எழுதியிருந்தாங்க. நல்லா ஏய் வாடா வெளில வாடா, வா வெள்ளவா வெள்ளவான்னு. என்னது இதுன்னு? மேஸ் வேணா, இன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு I am a very bad boy அப்படின்னா சொல்லுன்னு. என்னது இதுன்னு? வேணா மேஸ்னா. ஏய் நல்லா எழுதிருக்கடா. நிஜமாவா மிஸ்? நான் பாருங்க, அதாங்க குழந்தை. நிஜமாவா மிஸ்? நான் ரொம்ப அழகா எழுதியிருக்கடா, யாருன்னு மட்டும் சொல்லு. யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா மிஸ்? நான் சொல்ல மாட்டேன்டா, சத்தியமா நான் சத்தியமா சொல்ல மாட்டேன்டா. பேர் சுஜாதா மிஸ், பிளஸ் டூ சொல்லிட்டாங்க. பதினாலு வயசுல குழந்தை எங்கேயோ பாதிக்கப்பட்டிருக்குங்க. அப்புறமா அவன் சொல்றான், நானும் சுஜாதாவும் ஒரே கிளாஸ் தான் மிஸ், நான் தான் மிஸ் நைன்த்ல இருக்கிறேன், அவன் போயிட்டா மிஸ் பிளஸ் டூக்குங்கிறான். உனக்கு இப்ப புரியுதா? இப்ப புரியுதா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, அந்த சுரேஷுடைய வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம். பர்வீன் சுல்தானாவுக்கு நிறைய ஃபேன்ஸ் குழந்தைகளே, ஃப்ரெண்ட்ஸே கிடையாது எனக்கு. எனக்கு எல்லாம் இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் நாலு, மொத்தம் பத்து டெவில்ஸ். நாங்க பின்னால கிளாஸ்ல தான் உட்காருவோம். கிளாஸ்ல பின்னால உட்காருவோம். நான் எழுந்திரிச்சா சிரிக்கோங்க, எல்லாம் உட்காந்தா சிரிக்கோங்க, எது கொடுத்தாலும் சாப்பிடுங்க, அவங்க எது கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். என் புர்கால இருந்து, என்னுடைய ட்ரெஸ், என்னுடைய பேக்ல இருந்து, என்னுடைய பேனா பென்சில் இருந்து எல்லாம் அதுங்க தான் காவிட்டு வரும். எனக்கு செருப்பு கூட எடுத்து இப்படி வச்சுக்கோ ஜெயலட்சுமி, என்னுடைய செருப்பை கூட இப்படி மார்பிள் அணைச்சிட்டு தான் வரும். நான் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு போனேன்னா எனக்கு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஃபேன்ஸ் தான்.
ரகசியம் என்ன தெரியுமா? பிளஸ் டூல நான் மட்டும் தான் பாஸ் ஆனேன், மத்ததெல்லாம் ஃபெயிலு. ரகசியம் என்ன தெரியுமா? யாருக்குமே ஃபேனா இருக்காத, ஃபேனா இருந்தா ஃபெயில் ஆயிருவேன், அவ்வளவுதான். முடிஞ்சா எல்லாரையும் ஃபேனா மாத்து, வாழ்க்கையில ஜெயிச்சிருவ. யாருக்கும் அப்படி பார்க்காத, அப்படி சொல்லாத. தானே எழுந்து நின்று மற்றவர்கள் தன்னிடத்தில் ரசிக்கும்படி, மற்றவர்கள் தன்னிடத்தில் வந்து கையெழுத்து வாங்கும்படி நீ விஸ்வரூபம் எடுத்து நில், தவிர மற்றவர்களை பார்த்து வியக்காதே என்பதனை நான் கற்றுக்கொண்ட அந்த வினாடி அவனை பார்த்து சொன்ன, எவ்வளவு அழகாடா எழுதுற, நீ எழுதலாம்ல, எப்படி மிஸ் எழுதுறது, எனக்கு இவ்வளவுதான் மிஸ் எழுத தெரியும். என்ன நான் பார்த்தேங்க, என்னமா எழுதியிருக்காங்க புள்ள. ஆனா எங்கேயோ சிக்கிக்கிட்டு இருக்கான். சிக்கிறதுனால அவனுடைய ஆற்றல் அவனுக்கு தெரியல. இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், பாரதியாரனுடைய அனைத்து பாரதி கவிதைகளுடைய வீரியத்திற்கு காரணம் அவன் சிறிய வயதில் கொண்ட பிள்ளமை காதல் தான். தப்பு இல்லைங்க, ஆனால் அதில் சிக்கிக் கொள்வதுதான் தவறே தவிர அந்த உணர்வு தவறு இல்லை. அந்த உணர்வை வைத்துக் கொண்டு முன்னேற தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள், மற்றவர்கள் தோற்கிறார்கள். வாழ்க்கையில் இந்த விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கின்றவர்கள் யார்? உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் உன் உணர்வுகளை நீ ஜெயித்தாக வேண்டும். மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். இந்த மனசு மட்டும் ஒரு ஒரு சூழல்ல உன் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ. அந்த பதினாலு வயசு குழந்தை என்கிட்ட பரிசா என்ன கேட்டான் தெரியுமா? ஆச்சரியப்படுவீங்க, ஆச்சரியப்படுவீங்க. அவன் கேட்டது அவன் கேட்டது பாரதிதாசன் கவிதைகள். என்கிட்ட பாரதிதாசன் கவிதை கேட்கிறாங்க குழந்தை. பெரியவங்க கூட கேட்டுருவாங்களா பாரதிதாசன் கவிதையை படிக்க வேண்டும் என்று கேட்டுருவாங்களா? அந்த குழந்தை கேட்டுச்சு என்கிட்ட, பாரதிதாசன் கவிதை படிக்கணும்னு ஆசையா இருக்கு மேடம். நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளை, ஏதோ ஃபெயில் ஆகிற பிள்ளை தான். ஆனால் அவனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல், எட்டாம் கிளாஸ் தான் படிச்சாரு கண்ணதாசன். முத்தொள்ளாயிரத்தை கரைச்சி குடிக்கல, தொல்காப்பியத்தை கரைச்சி குடிக்கல. தன்னுடைய ஆசை எதுல இருக்கு? நான் உங்க உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் குழந்தைகளை, உனக்கு எந்த துறையின் மீது மாறாத ஆசையும் வெறியும் இருக்கிறதோ அந்த துறையை பிடித்துக்கொள். அது பெண்ணாகவோ ஆணாகவும் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கொள். அங்கதான் சிக்கிறோம். இந்த துறையை பிடி, துறை, அந்த துறை, எந்த துறையில் உனக்கு ரொம்ப ஆசை இருக்குதோ அந்த துறையை பிடி. முதல் ஃபைவ் இயர்ஸ், ஐந்து வருடங்கள், பத்து வருடங்கள் நீ உழைக்க வேண்டியிருக்கும். அதற்கு பின்னால் அது உனக்கு கனி கொடுக்க தொடங்கும். எது உனக்கு ரொம்ப ஆசையா இருக்கோ அதை பிடிச்சுக்கணும். நான் இந்த குழந்தைக்கு சொன்னேன், தத்தகாரம் போடுறேன்டா எழுதுறியான. தத்தகாரம் என்ன மிஸ்னா, தான தனந்தன தான தனந்தன தானா தன்னை தான தனந்தன தான தனந்தன தானா, இப்படி எழுதணும்டா, உனக்கு மரபு கவிதை வருது, உன்னால எழுத முடியும். அவங்ககிட்ட நான் நின்னுட்டு பேசிட்டு இருக்கிறேன். ஸ்டாஃப் ரூம்ல ஒரு மிஸ் வந்து சொல்றாங்க, மிஸ் அவன் கெட்ட பையன், அவனோட என்ன பேச்சு? மனசுல சொன்ன, போமா வேலையை பார்த்துக்கிட்டுன்னு. இல்ல மேடம் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் பேசிட்டு வந்துடுறேன்னு வெளியில சொன்னேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் யார் டிஸ்டர்ப் பண்ணா அவங்க இப்படிதான் பேசுவாங்க, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார். போயிட்டாங்க. அந்த பையனை சொன்னேன், எழுதுறியாடா? எப்படி எழுதுறதுன்னு தெரியல மிஸ். அவன் டெஸ்ட்டுக்கு சொல்லணுமே. வானத்து நிலாவ வளைச்சி போட்டு வச்சிருக்கா பொட்டு, அது அத்தா மனச தொட்டு. சூப்பர் மிஸ்னா. இப்ப எழுதுவியா என்ன? எழுதுற மிஸ்னா. அடுத்த வாட்டி எழுதிட்டு வந்தான் பாருங்க. என்ன சொல்லு அது, சொல்லியிருக்கேன் நிறைய இடத்துல. என்ன எழுதுறான் பாருங்க. அப்ப காவிரி ப்ராப்ளம் இப்போ இல்ல, தொடங்கின ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
கண்ணுக்குள் இருக்கு காவேரி போல காத்திருக்கும் பொண்ணே, பக்கம் ஓடி வாடி என் கண்ணே, நான் காத்து காத்து நின்னு மனசு வாடி போச்சு எங்கி என்னை வாட்டுவதேன்னு பாங்கி. எப்போ நல்லா இருக்குடான்னு. அடுத்த ஸ்டான்ஸா, பெய்யும் மழையில மின்னல போல முகத்தை நீயும் காட்டி என் உசுர கொஞ்சம் வாட்டி நான் செத்து செத்து புழைக்க நீயும் போகிறிய நில்லு, என்னை கொல்லுவதேன்னு சொல்லு. ஏய் சூப்பர்டான. நீ ஓடக்கரையில வளைஞ்சு நெளிஞ்சு நடக்கும் அழக பார்த்து இந்த அண்ணன் சிலிர்க்குது வேத்து, வழி போகும்போது நின்னு முகத்தை நீயும் கொஞ்சம் காட்டு, இந்த உசுரை இன்னும் வாட்டு. நீ வையற பொதில வளைஞ்சி நெளிஞ்சு கோலம் போட்டு பழக அதான் ரசிக்க அந்த அழக, உன் கொலுசு சத்தம் குலுங்க குலுங்க ஏங்குதடி நெஞ்சு, வஞ்சி நீயும் வந்து கொஞ்சு, என் மாம வீட்டு மயில நீயும் மாறி போகலாமா, என் மாம வீட்டு மயில நீயும் மாறி போகலாமா, என்னை வாட்டி வதக்கலாமா, நான் கொஞ்சம் கொஞ்சம் வஞ்சி நீயும் மிஞ்சி போகலாமா, மனசை போட்டு மிதிக்கலாமா. முடிச்சிட்டான். மிஸ் நல்லா இருக்கா மிஸ்? நான் சொன்னேன் மிதிக்கலாமான்னு முடிச்சிருக்கடா, நல்லா இல்லடான்னு. இன்னும் முடியல கவிதை, முடிச்சுட்டு வா தரேன். பாரதிதாசன் மிஸ் தரேன், வாங்கிட்டேன் தரேன். அடுத்த நாள் எழுதிட்டு வந்தாங்க. என்ன பாருங்க சொல்லு, நீ காலு மேல கால போட்டு அலைஞ்ச தண்ணி மேல, அவன் உலகமே தண்ணிங்க. கவிஞர்கள் ஆசிரியர்களே, நாம் எல்லோரும் ஒரு பீடத்தில் உட்கார்ந்திருக்கிறோம், அவர்கள் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். நமக்கு முன்னால் மாணவர்களாக வந்திருப்பது என்பது விதி. அதனால் அவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை, அவர்கள் உயர்ந்தவர்கள். வாழ்க்கை அவர்களை காட்டும், அவர்கள் யார் என்பதனை காட்டும். குழந்தைகளை நான் சொல்லுவதை கவனப்படுத்திக் கொள். உன்னிடத்தில் எந்த ஆற்றல் இருந்தாலும் அந்த ஆற்றலை விட்டு விடாதே, அதை கையகப்படுத்திக் கொள், அதை பிடித்துக் கொள். நீ அந்த உலகத்தில் அந்த அந்த விஷயத்தில் நீ தலைமை கொண்டு வருவாய். ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் அதற்கு கொடு. அவன் கடைசியா முடிச்சிட்டு வந்தான். நீ காலு மேல காலை போட்டு அலைஞ்ச தண்ணி மேல இந்த மனசு பதிஞ்சதால நான் ஓட்ட போட்ட ஓடம் போல ஆடு ரேண்டி சாலம், நம்ம கூடுவது இந்த காலம். அவனுக்கு பாரதிதாசன் புத்தகத்தை பரிசு தந்தேன். புளிய மரத்தின் கதை என்கின்ற சுந்தரராமசாமியின் புத்தகத்தை பரிசு தந்தேன். நான் ஏன் இதை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்றால், ஏன் உங்களுக்கு இதை சொல்லுகிறேன் என்றால், எதில் உனக்கு ஆசையாக இருக்கிறதோ அதை நீ பிடித்துக்கொள், அப்பொழுதுதான் நீ ஜெயிக்க முடியும்.